இருக்கு, அதையே பார்க்கணும்.
Sindhan, பாக்கி சொல்லும் பொழுது கல்வி, சுகாதாரம், அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டம் மாதிரியான பல திட்டங்கள்ல எல்லா இந்திய மக்களும் பயன்பெறக்கூடிய ஒன்றா தானே இருக்குது அப்படின்றாரு. ஒரு 40,000 வீடுகளை கட்டித்தரோன்றது அது ஒரு நல்ல திட்டம்ன்ற பார்வையை முன்வைக்கப்படுது இல்லையா? ஏன் இதை வந்து எலெக்ஷனோட ஒப்பிட்டு மட்டும் பார்க்குறீங்க?
அதான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் தான் பட்ஜெட்னு ஒன்று போடுறோம்ல, அதுக்கு நன்றி சொல்ல மாட்டீங்களான்னு கேட்பாங்க. அவ்வளோதான். இந்த பட்ஜெட்டோட ஒரு முக்கியமான செய்தின்னு பார்க்கும்போது அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு 200 லட்சம் கோடி உள்நாட்டு வெளிநாட்டு கடன்களை மோடி வாங்கி குவித்து விடுவார். இப்போ இத்தனை கடன் வாங்குறீங்க, இதனால் மக்களுக்கு ஏதாவது நீங்கள் ஆறுதல் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் வருமான வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு 1 லட்சம் கோடி வரி தள்ளுபடி பெருசாக தெரியுது. இப்போ இதுதான் இன்னைக்கு டாக்கிங் பாயிண்ட் மற்றவங்களாம் பேசிகிட்டு இருக்கிறதுல. இப்போ நம்ம முதல்ல அதுக்கு வரணும். 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுறீங்களே, இப்போ 1 லட்சம் கோடி வருமானம் குறையும். ஆனால் நீங்கள் 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டிருக்கீங்க. இப்போ அந்த 50 லட்சம் கோடி எங்கேருந்து எடுப்பீங்கன்னு பார்க்கும்போது பெரிய பணக்காரங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த சலுகை இருக்குல்ல, அதை தொடவே இல்லை. அதில் ஏதாவது ஏற்றி தானே இதை சஜஸ்ட் பண்ணலை. மாறா ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், விவசாயிகளுக்கு இருந்த பயிர் காப்பீட்டு திட்டம், விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருந்த மானியம், உர மானியம், உணவுக்கு கொடுத்துட்டு இருந்த மானியம், இதெல்லாம் கட் பண்ணி மிச்சப்படுத்துகிறாங்க காசை. சரி, தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைங்கிறத நம்ம இன்னைக்கு விவாதிக்கிறோம். தமிழ்நாடுங்கிற பேர் இருக்கணுமா அப்படின்னு நண்பர் ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி கேட்டார். நீங்கள் சென்ற பட்ஜெட்டில் ஆந்திராங்கிற பேர் இருந்தது, பீகாருங்கிற பேர் இருந்தது. இப்போ போய் இணையதளத்தில் பட்ஜெட் டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க. நிதியமைச்சர் சொன்ன ஒவ்வொரு வரி எடுத்து வச்சு இந்த வரி செயல்படுத்தி விட்டோமா இல்லையா அப்படின்னு வரும்போது பீகார்னு சொன்னதுக்கெல்லாம் பீகாருக்கு என்னென்ன செஞ்சோன்னு இருக்கு, ஆந்திரான்னு சொன்னதுக்கெல்லாம் ஆந்திராக்கு என்னென்ன சொன்னோன்னு இருக்கு. தமிழ்நாடுன்னு போன வருஷமும் சொல்லலை. அதனால அந்த ஃபேக்ட் செக்கிங் கிடையாது.
இல்லை, அவர் என்ன கேட்குறாரு?
இல்லை நான் பேர் ஏன் இருக்கணும்னு சொல்கிறேன்.
இல்லை ஒரு நிமிஷம் பிடிச்சி. அவர் என்ன சொல்றாரு, பீகார்னு இருக்குது ஒரு ஏறக்குறைய ஒரு மணி நேரத்தில், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு மணி நேரத்தில் 7 முக்கிய திட்டங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை பேர் ஏன் இருக்கணும்னு சொல்கிறேன்.
ஆனால் ஜல்ஜீவன்ல பீகார்னு இருக்குதா?
இருங்க வரேன்
40,000 வீடு கட்டி கொடுக்குற இடத்துல பீகார்னு இருக்குதா?
வர அதுக்கு
அசாம்ல எலெக்ஷனே நடக்க போறதில்ல, அங்க திட்டங்கள் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் நீங்க எப்படி பார்ப்பீங்கன்றாரு.
இல்லை அதுதான் தமிழ்நாடு இந்தியா முழுக்க அவங்க பட்ஜெட் ஒதுக்கி தான் ஆகணும். இப்போ மத்திய அரசு ஊழியர் தமிழ்நாட்டில் இருப்பார், சம்பளம் கொடுத்தா மத்திய அரசு காசு கொடுக்குது தானே, அப்படி பேச முடியாது. பீகார்னு உரையில் இருந்தால் அடுத்த ஆண்டு பட்ஜெட்ல நாங்கள் அந்த பீகாருக்கு என்ன செஞ்சோங்கிற விளக்கத்தை ரிட்டனாக கொடுத்துருக்காங்க. நான் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காட்ட தயார். எவ்வளோ எவ்வளோ கோடி ஆந்திரா கொடுத்தோம், ஆந்திராவுக்கு 30,000 கோடி ரூபாய்க்கு ஒரு ஸ்கீமை கொடுத்துட்டு ஆந்திரான்னு சொன்ன இடத்துல நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாடுன்னு போன தடவையும் பேர் இல்லை, இந்த தடவையும் இல்லை, அதனால் அப்படி வராது. சரி, உள்ளையாவது போய் தேடி பார்க்கலான்னு பார்த்தா சென்ற ஆண்டு பட்ஜெட்டில் எல்லா மாநிலங்களுக்கும் சார் சொன்ன மாதிரி நீர் குடிநீருக்கு திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம்னு ஒதுக்குனாங்கல்ல, எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குனதுல 1,12,000 கோடி ரூபாய் ஒதுக்கி நம்பர் மட்டும் இருக்கு, செலவு பண்ணலை. இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் வந்து சேர்றது இருக்குல்ல, நான் இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா, மதுரையில் எய்ம்ஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் செங்கல் நிற்கிது. மதுரையில் எய்ம்ஸ் இருக்குன்னு சொல்லி படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு அட்மிஷன் கொடுத்து எதோ காலேஜில் யார் யாரோ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எய்ம்ஸுக்கு ஒரு பைசா வரல. பட்ஜெட் டாக்குமெண்ட் எடுத்து படிங்க, ஆக்சுவல் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஜீரோன்னு போட்டு இப்பவும் இருக்கு. அதில் என்ன உங்களுக்கு பெருமை? தமிழ்நாடுன்னு போடுறீங்க, மதுரைன்னு போடுறீங்க, ஜீரோன்னு போட்டு வச்சிருக்கீங்க. ஜப்பான்காரன் காசு கொடுக்கல, ஜப்பானுக்கு நான் வரி கட்டுறேன். அடுத்தது இந்த மதுரை தூத்துக்குடி ரயில் திட்டம், அதை பற்றி ரொம்ப பேசுனாங்களா? அண்ணாமலை அறிக்கையெல்லாம் விட்டார்ல, அப்புறம் அறிக்கை பொய்ன்னு தெரிஞ்சது இல்லை. 2 நாளைக்கு முன்னால் RTIயில் என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு? நிலம் எடுத்து வச்சிருக்கோம், ரயில்வே காசு கொடுக்கல. இந்த பட்ஜெட்டில் ரயில்வே வந்து இந்த திட்டத்திற்கு எவ்வளோ ரூபா ஒதுக்குது? அது கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு என்னென்ன ஒதுக்குனீங்க சொல்லுங்க. மெட்ரோ ரயில் நாங்கள் கடன் வாங்கிட்டோம், நாங்கள் வந்து கடனை திருப்பி செலுத்த வேண்டிய அழுத்தத்தில் இருக்கோம், ஆனால் திட்டத்தை நிறைவேற்றி ஆகணுங்கிற பொறுப்பு இருக்குன்னு தமிழ்நாடு முதல்வர் சொல்கிறார். ஒன்றிய ஆட்சி என்ன பண்ணணும்? இந்த மெட்ரோ திட்டம் அதிவேகமாக நிறைவேற்றப்பட்ட சென்னை வளரும். உங்கள் 50 லட்சம் கோடி ரூபா பட்ஜெட்டில் இதுக்கு இல்லையான்னு தான் கேட்குறோம் நாங்கள்.
இல்ல, அது என்ன சொல்றாரு, நீ மெட்ரோக்கு ஒதுக்கப்படல, ஆனா இன்ட்ரீம் பட்ஜெட்ல ஒதுக்கப்படல, அதுக்கப்புறம் ஒதுக்குனாங்கல்லன்றாருலே பாக்கி.
ஏன் இல்லை இல்லை, நீங்கள் அந்த செகண்ட் ஃபேஸுக்கான ஒதுக்கீடு இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க, இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், வராத வெள்ளத்துக்கு தானே பீகாருக்கு நிதி ஒதுக்குனீங்க, வந்த வெள்ளத்துக்கு ஏன்? இருங்க இருங்க முழுசா பேசிடலாம் பேசிடலாம்.
தங்கவரதா இருங்க இருங்க, அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், ரொம்ப நேரம் குறுக்கிட்டு வர்றாரு.
இல்லை நான் இவ்வளவு நேரம் கழிச்சு முதல் முறையாக பேசுகிறேன், அது பரவாயில்ல, அவர் வெயிட் பண்ணட்டும், எல்லா உரையும் பேசியிருக்கோம்.
இல்ல அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு. தங்கவரதாஜன் நான் உங்கள்கிட்ட மீண்டு வரேன், இருங்க.
அதாவது இங்கே பெஞ்சல் புயல் வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், வந்து பாருங்கன்னு. தமிழ்நாடு கேரளா புயல் வருது, நிலச்சரிவு வருது, திரும்ப திரும்ப கேட்குறோம். ஒரு NDRF நிதி கொடுத்தீங்களா? ஆனால் பீகாருக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுக்குறீங்க. அப்போ சட்டத்தில் வழி இருக்கு, ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுக்கலாம், அங்கே கொடுக்காதீங்கன்னு சொல்லலை. ஒரு முறையாவது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தோணலையா? இந்த கேள்வி கேட்டுத்தான் ஆகணும், இப்பத்தான் கேட்டாகணும். ஏன்னா பட்ஜெட்ல இவ்வளோ பெரிய நிதி ஒதுக்குறீங்க, ஆனால் எங்களுடைய மாநிலத்திற்கு பொத்தாம் பொதுவாக வர்ற திட்டத்தில் வரும். அதுலேயும் நீங்கள் நிதி ஆணையம் சொல்லியிருக்கிற விதிமுறைப்படி வகுத்தா நம்ம கம்மியாக தாங்க வரும். நம்ம வளர்ந்த மாநிலம் வளர்ந்த மாநிலம்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம சிறப்பாக சில திட்டங்களை கொண்டு வர முடியும். அதை ஏன் செய்ய முடியாது?
இல்ல, இந்த ஸ்பெஷல் பேக்கேஜ்ன்ற அடிப்படையில் தான் பீகாருக்கு கொடுக்கப்படுதா?
பீகாருக்கு கொடுக்கறது எலெக்ஷன் கூட்டணி பேக்கேஜுக்கு, அதுக்கு நான் அதுக்கு அப்படிதான் பேர் வச்சிருக்கேன்.
இல்ல நான் அவர் இல்ல ஒரே நிமிஷம், இது பீகாருக்கு வந்து ஒரு பசுமை விமான நிலைய திட்டத்தை கொண்டு வராங்கன்றப்போ இங்க பரந்தூர்ல அதுதானே இருக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும்ல.
நீங்க என்னைக்கு கூட்டணி இல்ல, நான் அதான் கேட்டேன், மதுரை தூத்துக்குடி ரயில் திட்டத்துக்கு நிலம் எடுத்து வச்சிருக்கிறோம், நிலத்துக்கு ஏன் காசு கொடுக்கல? திட்டம்னு பேர் சொல்லிட்டீங்கல்ல, பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிற கேள்வி நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஒவ்வொரு திட்டத்துக்கு அப்படி கேட்க முடியும். மதுரை எய்ம்ஸுக்கு நிலம் கொடுத்தாச்சு, மாநில செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாச்சு, நீங்க என்ன செஞ்சீங்க?
வந்து 2 தடவை அடிக்கல் நாட்டினீங்க. அப்போ நான் என்ன கேட்பேன், தேர்தல் நேரத்தில் வருவீங்க, அடிக்கல் நாட்டுவீங்க, விளம்பரம் பண்ணிக்குவீங்க. அரசு காசுல தான் இதெல்லாம் நடந்தது. அரசு காசுல தான் மோடி 2 தடவை வந்துட்டு போனார். அப்போ கொஞ்சமாவது வைக்க வேணாம், கொஞ்சமாவது நமக்கு வந்து அதை இப்படி பண்ணிட்டோமே, மக்களுக்கு பொய் சொல்லிட்டோமே. நீங்கள் ஓட்டு போட்ட மக்களையே பழி வாங்குறீங்கன்றேன். திட்டம் கேட்டால் எம்பியை பழி வாங்குறாங்களாங்கிறது வேற, ஓட்டு போடலைங்கிறதுக்காக தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்குற போக்கு இது.
இது தங்கவரதராஜன், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான விஷயங்களை கூட நீங்க அறிவிக்கல இல்ல?
அதாவது நீங்க நான் எல்லாருக்கும் நீ குறுக்கிட மாட்டீங்க, என்னால நீங்க குடிக்கிறதால பதிலே சொல்ல முடியல, அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. பதில் இருக்கு, என்னால பேச முடியல. நான் என்ன கேட்கறேன், என்ன கேக்குறீங்க? ரெண்டு விஷயம் தான் சொல்றாரு. நான் சவால் பண்றாங்க. 2004ல இருந்து 2014 நீங்க வந்து சாலை கட்டமைப்பு எவ்வளவு பண்ணீங்க? நான் இப்ப சொல்றேன், 6600 கிலோமீட்டர் பண்ணிருக்கிறோம். உங்க யூபிஆர் கவர்மெண்ட்ல இன்னும் நீங்களும் கம்யூனிஸ்ட் கட்சி அங்க வச்சது. நீங்க எவ்வளவு பண்ணீங்க? வெறும் 1100 கிலோமீட்டர் தாங்க நீங்க பண்ணுவீங்க. ரயில்வே நான் சொல்றேன், 2014 2009 இருந்து 2014 நீங்க ஒதுக்குற நிதி 800 கோடி. நாங்க இப்ப ஒதுக்குற நிதி அதோட 7 மடங்கு ஒதுக்கிட்டு இருக்கோம். ரயில் மாண்புமிகு ரயில்வே அமைச்சரை இந்த மாநிலத்துல வலியுறுத்தல் பேரை நான் 3 மாதத்துக்கு முறை சந்திக்கிறவன், ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதன். அதாவது ரயில்வே பல பேர் சொல்லி இல்ல முடிச்சு அடுத்தவர் சார்.
தங்கவரதராஜன், அவர் சிந்தன் என்ன கேட்கிறாரு, நீங்க பீகாருக்கு தனியா ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுக்குறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த திட்டத்திற்கு நீங்க எய்ம்ஸ் மாதிரியான திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணீங்க, அதையே செயல்படுத்த மாட்டேன்றீங்க. பொதுவாக எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குறப்ப உங்களுக்கு வரும்னு சொல்ற பார்வை சரியான்றாரு.
இல்லங்க, எய்ம்ஸ் 50% பணி முடிஞ்சிட்டுங்க. நாங்க 2020 இன்னும் ஒரு ஆண்டுல திருக்கிறமா இல்லையா பொறுத்து பாருங்க. இவர்கள் பொய்ய கட்டமைச்சா நாங்க பொறுப்பாக முடியுமா? அதே போல நிலங்கள் கையகப்படுத்துறது இல்லைங்க. ரயில்வேல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4ல 1 மடங்கு தான் இல்லைங்க சார்.
99% கட்டியாச்சுன்னு சொன்னாரு. நீங்க அதை கொஞ்சம் காட்டுங்க தயவு செஞ்சு. தமிழ்நாட்டில் தான் நான் இருக்கேன், நான் மதுரைக்கு நேற்று கூட போயிட்டு வந்தேன்.
நீங்க கம்யூனிஸ்ட், நீங்க கம்யூனிஸ்ட் கை திறந்தவரா சொல்லலாம்.
எங்க இருக்கு சார் சொல்லுங்க சார்? எங்க நம்ம எப்போ திறப்பு விழா நடத்தலாம் சொல்லுங்க சார்?
50 விழுக்காடு பணி நிறைவா இருக்குது. நிச்சயமாக இன்னும் ஓராண்டுல எய்ம்ஸ் திறக்கப்படும். அது வந்து உறுதி
பேசலாம்.
சார் நீங்க
மாற்று கருத்து கிடையாது. நான் இன்னொரு சொல்லு இல்ல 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 வரும் சார்.
கலாநிதி வீராசாமி, ரொம்ப குலுங்கி குலுங்கி சிரிச்சுட்டு இருக்கிறீங்க, அப்படி என்ன?
இல்ல இல்ல அவர் சொல்ல வந்து தான் வர்ற. நாங்க தான் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறோம். என்ன சொல்றாரு? இடி ரைடு பண்ணுது சார். தேர்தல் பத்திரம் மூலியமா பாஜக மட்டும், பாஜகவுக்கு நான் 3500 கோடி ரூபாய் வந்துச்சுன்னு வச்சுக்கலேன். பொதுவாக தேர்தல் நிதி நாங்க ரைடு விட்டு வாங்குறதா நீங்க சொல்றீங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் 13,000 கோடி வாங்குனீங்களே, எந்த ரைடு விட்டு நீங்க வாங்குனீங்க? அதுதான் இது வந்து சிறுமைப்படுத்தக்கூடாது. அப்ப நீ காங்கிரஸ் கட்சி எப்படி வாங்குனுச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் எப்படி, திமுக எப்படி வாங்குனுச்சு, ரைடு விட்டு வாங்குனீங்களா? நாங்க ஆட்சியில் அதிகாரம் 3500 கோடி.
பேசலாம் பேசலாம், ஒரு சின்ன இடைவேளை எடுத்துக்கிறேன்.
ஒரு விஷயம். அதே போல இல்ல ரெண்டு குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லி ஆகணும். மோகன் அவர்கள் ஒன்று சொன்னாரு, 26 லட்சம் கோடிக்கு வந்து கடன் தள்ளுபடி. இவர்கள் தகுதியில் அவருக்கு கொடுத்தது பிறகு கஷ்டப்பட்டு நாங்க எல்லா சொத்தையும் முடக்கி விஜயமல்ல என்ன சொல்லிருக்காரு, இல்லையா என்ன நான் வாங்கின கடனோட என்கிட்ட அதிக பறிமுதல் பண்றீங்க. இந்த அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட இல்லாம நீ பல லட்சம் கோடியா பறிமுதல் செய்து வங்கி திருப்பி செலுத்தி இருக்குங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தகுதியில் கடமைப்பட்டிருக்கேன்.
200 லட்சம் கோடி கடனாக போகுது, போய் பட்ஜெட் டாக்குமெண்ட்டை படிச்சுட்டு வந்து பேசுங்க.
காங்கிரஸ் கட்சி சார் அன்னைக்கு எத்தனை விமான நிலையம் இருந்தது?
வாட்ஸ்அப்ல எல்லாம் வாழக்கூடாது.
சித்தர் ஒரே கேள்விக்கு பதில் சொல்றேன். 200 லட்சம் கோடி கடன் இருக்கலாங்க. அன்னைக்கு எத்தனை விமான நிலையம்? 53, இன்னைக்கு 150. அன்னைக்கு வந்து ரயில்வே இல்ல.
பேசலாம் பேசலாம். தங்கவரதராஜன், ஒரு சின்ன இடைவேளை எடுத்து நான் மீண்டு வரேன் நான் உங்ககிட்ட.